வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஏப்ரல் பதினேழு. உவமையின் எல்லை. உவமையினால் ஒரு பொருளை உணர முடியுமா என்றால் உணர முடியாது. உவமையினால் பொருளின் அருகில் போகலாம், ஆனால் அதை உணர முடியாது. அதனால்தான் வேந்தா வேதாந்தங்களை எல்லாம் உபனிஷத்துகளாக மாற்றிய போது உபனிஷத்து என்று பெயர் வந்தது. உபனிஷத்து என்றால் மிக அருகில் கொண்டு போய் வைப்பது என்பதுதான். சேர்த்து விடுவதே தவிர அதுவே உணர்த்திவிட முடியாது. ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமானால், இனிப்பு என்பது எப்படி இருக்கிறது என்ற கேள்வியை கேட்டுக்கொள்வோம். இனிப்பு என்றால் சர்க்கரை போல் இருக்கும். சர்க்கரை எப்படி இருக்கிறது? கேள்விக்குறி. கொய்யாப்பழம் மாதிரி இருக்கிறது. இரண்டுக்கும் இனிப்பு என்று சொல்கிறீர்களே என்றால் மொழியில் அவ்வளவு தான் சொல்ல முடியும். இதற்கு மேல் இனிப்பு என்பதை எப்படியாகிலும் எடுத்துக்காட்ட முடியுமா? கேள்விக்குறி. முடியவே முடியாது. மாம்பழம் எப்படி இருக்கிறது? கேள்விக்குறி. இனிப்பாக இருக்கும். வாழைப்பழம் எப்படி இருக்கிறது? கேள்விக்குறி. இனிப்பாக இருக்கும். நூறு பழம் எடுத்தால் நூறு இனிப்பு என்று சொல்லிவிட முடியுமா? கேள்விக்குறி. இனிப்பு என்ற இடத்தில் ஒன்றாகத்தான் தெரியும். வாழைப்பழ இனிப்புக்கும் மாம்பழ இனிப்புக்கும் உள்ள வேறுபாட்டை விளக்கிச் சொல்ல இயலுமா? கேள்விக்குறி என்றால் இயலாது. அதையெல்லாம் அவரவர்கள் அனுபவித்து உணர்ந்த பிறகுதான் வாழைப்பழத்தைப் போல இருக்கும் என்று சொன்னால் அதை ஒத்துக்கொள்ள இயலும். ஆனால் அந்த இறைநிலையானது ஒன்றே ஒன்று தானே இருக்கிறது? கேள்விக்குறி. அந்த ஒன்றே ஒன்றுக்கு எத்தனை உவமை காட்டுவது? கேள்விக்குறி. உவமை காட்ட முடியாது. ஆகையினால் இவனே அதுவாகி அந்த நிலை அடைந்த அனுபவத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டியதுதான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.